இன்னைக்கு காலையிலேயே பாரம்பரிய அரிசியில் கஞ்சி செய்யலாம்னு சொல்லிட்டு நேற்றே வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி சந்தைக்கு போயிட்டு வந்தோடனே இந்த அரிசியை வந்து ஒரு டம்ளர் ஊற வச்சுட்டேன். இதோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா குள்ளக்காரர் அரிசி தான். இது பாரம்பரிய அரிசியில் இதுவும் ஒரு வகை. அந்த கருப்பு கவுனி அரிசி, சிகப்பு கவுனி அரிசி இருக்குல்ல, அதே மாதிரி தான் சேம் இருக்கும். இந்த அரிசியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சு மறுநாள் தான் செய்யணுமா. அப்படி செஞ்சால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஜெய்குட்டிக்கும் குட்டிமாவுக்கும் இப்போ ரெண்டு மூணு நாள் வந்து பார்த்தீங்கன்னா சளி காய்ச்சல், அதனால் நேற்றுலாம் ஸ்கூல் போகலை. கொஞ்சம் ஹெல்த்தியாக அந்த கஞ்சிலாம் செய்யலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருந்தேன். அந்த ஊற வச்ச அரிசி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு டைம் நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் நல்லா ட்ரையாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிக்சி கப்பில் போட்டு பவுடராக கொண்டு வந்துடணும். ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அந்த பவுடர் அதில் சேர்த்து கொதிக்க வச்சோம் அப்படின்னா சூப்பராக வந்து மணக்க மணக்க அந்த கஞ்சி ரெடி. ஏதாவது ஒரு சில விஷயத்துல டவுட் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு நாலு பேர்த்திட்ட கேட்டோம்னா வச்சுக்கோங்களேன், நாலு பேரும் நாலு விதமாக சொல்லுவாங்க. அதை கேட்டு நம்ம மூளையே நல்லா குழம்பிடும். ஒரு சில பேர்லாம் வந்து அந்த வெள்ளை அரிசி இதெல்லாம் இந்த மாதிரிலாம் எதுவும் சாப்பிடக்கூடாது, இந்த மாதிரி பாரம்பரிய அரிசி சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதும்பாங்க. ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கீரை காய்கறி சாப்பிட்டாதான் உடம்புக்கு சத்துங்கிறாங்க. ஒரு சில பேர் இதெல்லாமே வேஸ்ட்டு, பழம் சாப்பிட்டா மட்டும்தான் சத்து அப்படிங்கிறாங்க. அந்த பழத்துலையுமே ஒரு சில பேர் ஜூஸாக குடிக்கக்கூடாது, பழமாக மட்டும்தான் சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி நாலு பேரும் நாலு கருத்தாக சொல்கிறாங்க. எதை நம்ம எடுத்துக்கிறதுன்னு எனக்கு தெரியல. பொதுவாக வாழ்க்கையில் எல்லாமே கலந்த உணவாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி கஞ்சிலாம் செஞ்சு கொடுத்துட்டா குழந்தைங்க ஈஸியாக சீக்கிரமாக சாப்பிட்ருவாங்கன்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி மெனக்கெட்டு கொஞ்சம் ஊட்டி விட்டா தான் சாப்பிட்றாங்க.